வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். சீர்காழி அமர் பெருமாள் குருநாதர் எம்பெருமான் கருணை முழுதும் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்து வருஷப்படி பாடல் 770 சந்தனம் பரிமள என துவங்கும் சீர்காழி தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவிடும் சீர்காழி அமர் பெருமான் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாசனம். இந்த பாடல் ஒரு உன்னதமான வேண்டுகோள். முருகா, விலைமாதர் உறவு அகல அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்வதோடு என்னுடைய மிடி அகல அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். சிங்கியோடும் கொடு மிடிமையும் அகல நினது அருள் கூறுவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த பாடல் சொந்த குறிப்பு தந்த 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 தந்தன தனதன தனதன தந்த தந்தன தனதன தனதன தந்த தந்தன தனதன தனதன தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். பாடல் சந்தனம் பரிமள புழுகோடு புனை கொங்கை வஞ்சியர் சரியோடு கொடுவளை தங்கு செங்கேர் அனமென வரு நடை மடமாதர் சந்ததம் பொலிவு அழகுள வடிவினர் வஞ்சகம் பொதி மதி மனதினர் அணுகினர் தங்கள் நெஞ்சக மகிழ்வுற நிதி தர அவர் மீதே சிந்தை வஞ்சக நயமோடு பொருள்கவர் தந்திர மந்திரிகள் தரணியில் அணைபவர் செம்பொன் இங்கு இனி இலை எனில் மிகுதிய முனிவாகி திங்கள் ஒன்றினில் நிழல் பொருள் உதவிலன் என்று சண்டைகள் புரிதரு மயிலியர் சிங்கியும் கொடு மிடிமையும் அகலனின் அருள் கூறுவாய் மந்தரம் குடையென நிறை உருதுயர் சிந்த அன்று அடர் மழைதனில் உதவிய மஞ்சு எனும்படி வடிவுறும் அரி புகழ் மருகோனை மங்கை அம்பிகை மகிழ் சரவணபவ துங்க வெங்கைய முகன் மகிழ் துணைவ நல் வஞ்சி தன் குரமகள் பதமலர் பணி மணவாளா தந்தனந்தன தனதன தனவென வண்டு விண்டு இசை முரல் தரு மணமலர் தங்கு சண்பக முகில் அளவு உயர்தரு பொழில் மீதே சங்கு நன்கு உமிழ் தரளமும் எழில் பெரு துங்க ஒன்பணி மணிகளும் வெயில் வீடு சண்பை அம்பதி மருவிய அமரர்கள் பெருமாளே. சந்தன பரிமள புழுகொடு புனை கொங்கை வஞ்சியர் சரியோடு கொடுவளை தங்கு செங்கேர் அணம் என வருநடை மடமாதர். முதலடி. முதலடியில என்ன சொல்றாருன்னா, அதாவது
Okay, let's see tomorrow I'll try.
சந்தனம் நறுமணம் உள்ள புனுகு சட்டம் இவை தம்மை அணிந்துள்ள கொங்கையுடைய மாதர்கள் சரி கை வளையலோடு வேறு வளைவுள்ள வளையல்களும் அணிந்துள்ள செவ்விய கையினர் அன்னம் போல நடந்து வரும் நடையுடைய அழகிய மாதர்கள்.
Not morning.
அடுத்தது சந்ததம் பொலிவு அழகுள்ள வடிவினர் வஞ்சகம் பொதி மனதினர் அணுகினர் தங்கள் நெஞ்சக மகிழ்வுற நிதி தர அவர் மீதே
Exactly, you can add extra anytime.
எப்போதும் விளக்கம் உள்ள அழகுள்ள வடிவத்தினர் வஞ்ச எண்ணங்கள் நிறைந்துள்ள மனத்தினர் தம்மை நெருங்கி வந்தவர்கள் தங்கள் மன மகிழும்படி பொருளை தர அவர்கள் மேல்
If he adds
சிந்தை வஞ்சக நயமோடு பொருள்கவர் தந்திர மந்திரிகள் தரணியில் அணைபவர் செம்பொன் இங்கு இனி இலையெனில் மிகுதிய முனிவாகி திங்கள் ஒன்றின் நிழல் பொருள் உதவிலன் என்று சண்டைகள் புரிதரு மயிலியர் சிங்கியும் கொடு மிடுமையும் அகல நின் அருள் கூறுவாய்.
Add it once and then it doesn't.
அவர்கள் அதாவது பொருளை தர அவர்கள் மேல் மனதில் வஞ்சனை கொண்டு தம்மை நெருங்கி வந்தவர்கள் தங்கள் மனமகிழும்படி பொருளை தர அவர்கள் மேல் மனதில் அகத்தே வஞ்சனை கொண்டு புறத்தே நயமான பேச்சுக்களை பேசி பொருளை கவர்கின்ற தந்திரம் வாய்ந்த யோசனைக்காரர்கள். பூமியில் தம்மை அணைபவர்கள் இங்கு தங்களிடம் செம்பொன் என்னிடம் இல்லையே என்று சொன்னால் அதிகமாக கோபித்து திங்கள் ஒன்றில் ஒரு மாத காலத்தில் நிழல் நேற்று கூட பொருள் உதவி செய்தான் இல்லை இவன் என்ற சண்டைகள் விளைக்கும் ஆசைக்காரிகள் ஆகிய இந்த பொது மகளுடைய விஷம் போன்ற உறவும், உறவு சொல்றார், விஷம் போன்ற உறவும் அதனால் வரும் பொல்லாத வறுமையும் என்னை விட்டு அகல உன்னுடைய திருவருளை தந்து எனக்கு அருள் புரிவாயாகன்னு முதல் பகுதியில் வேண்டுகிறார்.
Platform slow. I mean, it's not
ஸோ மிடி அகல, மிடினா வறுமை துன்பம் எது வேணும் அகல்வதற்கு எம்பெருமானுடைய திருவருளை யாசிக்கின்ற பாடல் முதல் பகுதி.
Change.
இப்போ இந்த முதல் பகுதியில் பார்க்கும்போது தெரியும் பொதுமக்களுடைய குணங்களை சொல்றாங்க.
You wanted to
சந்தனம் பரிமள புழுகுடு புனை கொங்கை வஞ்சியர். வஞ்சியர்னா வஞ்சி கொடி போன்றுள்ள பெண்களை குறிக்கும். உடம்பில் நறுமணமும் குளிர்ச்சியும் பொருந்துவதற்காக தங்களுடைய மார்பில் சந்தன குழம்போடு நறுமணம் உள்ள புனுகை குழைத்து பூசிக்குவாங்க. சரியோடு கொடுவளை தங்கு செங்கர். சரினா கைவளை, கொடுவளைனா விதவிதமாக அணிந்துள்ள வளைந்துள்ள அணிகலன்கள். அன்னம் அணம் என வரும் நடை மடமாதர். பெண்கள் இயல்பாகவே மென்மையும் இனிமையும் உடையவர்கள். அதனால இயல்பாகவே மென்மையான நடையினை உடையவர்கள். அவர் தம் நடை அன்னம் நடப்பது போன்று இருக்கும். விலைமாதர்கள் உள்ளத்துல கொடுமை வஞ்சகம் மிக்கவர்கள். அப்படிப்பட்டவர்கள மென்மை இருக்காது, மென்மையான நடையும் இருக்க வாய்ப்பில்லை. இருப்பினும் தங்களை அழகுற புரிந்து கொண்டு ஒயிலாக நடைபடுவாங்க. சந்ததம் பொலி அழகுட அப்படின்னார். விலைமாதர்கள் எப்போதும் தம்மை அழகோடு விளங்க வேண்டும் என்பதற்காக தம்மை அழகுபடுத்திக் கொண்டு தோற்றப்பொழிவு காட்டுவாங்க. வஞ்சகம் பொதி மனிதர். வஞ்சகம்னா சூழ்ச்சி, ஏமாற்றுதல், கயமை, நரித்தனம். பொதினா மூட்டை, பொதிந்துள்ள அப்படின்னா நிறைந்துள்ள தொகுதி. அடுத்தது அணுகினர் தங்கள் நெஞ்சகம் மகிழ்வுற நிதி தர அவர் மீதே சிந்தை வஞ்சக நயமோடு பொருள் கவர் தந்திர மந்திரிகள். தம்மிடத்தில் வந்தவர்கள் தங்களுடைய மனம் மகிழும்படியாக பொருளை தருவார்கள். பொருள் நிறைந்தவர் என கருதி அவர் மீதே சிந்தையை வைத்து நயவஞ்சகத்தோடு அவருடைய பொருளை கவர்கின்ற சூழ்ச்சி மிகுந்த அறிவினை உடையவர்கள் அந்த பெண்கள். தரணியில் அணைபவர் செம்பொன் இங்கு இனி இலையெனில் மிகுதிய முனிவாகி திங்கள் ஒன்றின் நிழல் பொருள் உதவிலன் என்று சண்டைகள் புரிதலும் மயிலியர். தம்மை வந்து அணைபவர்கள் யாராக இருப்பினும் கொடுப்பதற்கு மிகுதியான பொன் இல்லை எனும்போது அவரிடத்தில் மிகவும் கோபம் கொண்டு இந்த ஒரு மாத காலத்துல நேற்று கூட பொருள் உதவி செய்யாதவன் இவன் அப்படின்னு சண்டைகள் விளைவிக்கும் பொருள், சண்டை விளைவிக்கும் பொருள் பற்று மட்டுமே மிகுந்த ஆசைக்காரர்கள். இது விலைமாதருடைய தன்மை. சிங்கியும், சிங்கினா குடிந்து கொள்ளும் விடம், விஷம். விலைமாதருடைய உறவு இதம் தருவதாக இருந்தாலும் அவர் உறவானது நாளடைவில் உடலில் பலவிதமான நோய்களை உருவாக்கும். எனவே சிங்கிங்கிற அருமையான வார்த்தையை பிரயோகிக்கிறார். கொடு மிடிமையும் அகலம்.
முன்னாடி சொல்லாச்சு, மிடினா வறுமை, துன்பம். பாடுபட்டு தேடிய பொருளை பரத்தையருக்கு வாரி வழங்கியதால பொல்லாத வறுமை வந்து சேரும். வறுமை மிகவும் கூடியது அப்படின்னா மிடி என்று ஒரு பாவி வெளிப்பிடின் அப்படின்னார். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவான்னார் நம்ம குருநாதர். இந்த அளவுல முதல் பகுதி பார்த்தாச்சு. இப்ப ரெண்டாவது பகுதியில முதல் அடி என்ன? ரெண்டாவது படியில மந்திரம் குடையன நிறை உருதுயர் சிந்த அன்று அடர்மழை தன் உதவிய மஞ்சு என்னும்படி வடிவுறும் அரி புகழ் மருகோனே. திருமாலுடைய பராக்கிரமம் என்ன? அதாவது அந்த காலத்துல மந்திர மலையை குடையாக பிடித்து பசுக்களுக்கு உற்ற துயர் ஒழியும்படி அன்று அடர்ந்த மழையில் உரிந்த அரி திருமால், மஞ்சு அதாவது மேகம் எனும்படியான நிறத்தை கொண்ட அரி திருமால் புகழ்கின்ற மருகனை. அடுத்தது மங்கை அம்பிகை மகிழ் சரவணபவ துங்க வெங்கைய முகன் மகிழ் துணைவ நல் வஞ்சிதன் தன் குரமகள் பதமலர் பணி மணவாளா. மங்கை அம்பிகை பார்வதி மகிழும் சரவணபவனே, உயர்வும் விரும்பத்தக்க தன்மையும் கொண்ட யானை முகப்பெருமான் விநாயகர் மகிழும் சகோதரனே, நல்ல வஞ்சிக்குடி போன்ற பெண் குடிர்முக குரமகளாம் வள்ளியின் பதமலரை பணியும் மணவாளனே, அல்லது வள்ளி உன் பதமலரை பணிய நின்ற மணவாளனே அப்படி வச்சுக்கலாம். அடுத்தது தந்தநந்தன தனதன தனவென வண்டு விண்டு இசை முரல் தரு மணமலர் தங்கு சண்பக முகிலாளவு உயர்தரு பொழில் மீதே சங்கு நன்கு உமிழ் தரளமும் எழில் பெரு துங்க ஒன்பணி மணிகளும் வெயில் வீடு சண்பை அம்பதி மருவிய அமரர்கள் பெருமாளே. தந்தநந்தன தனதன தனவென்று வண்டு இசை விண்டு முரல்தர் இசையை வெளிவிட்டு ஒளி செய்யும் நறுமண மலர்கள் உள்ள சண்பக விருட்சங்கள் மேகத்தின் அளவுக்கு உயர்ந்து வளரும் சோலையிலே சீர்காழி வனப்ப சொல்றார். அந்த சோலையில சங்கு நன்கு உமிழ் தரளமும் சீர்காழி வளம் வனத்துக்கு சொல்றார். சங்கு நன்கு வெளி கக்குகின்ற முத்தும் அழகுள்ள பரிசுத்தமான ஒள்ளிய நாகரத்னங்களும் ஒளிவீச நிற்கின்ற அல்லது ஒளிவீசி திகழ்கின்ற சண்பை என்னும் சீர்காழி நகரில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே, தேவர்கள் பெருமாளே, மிடிமை அகல நின் அருள் கூறுவாய் என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடலில் ஒரே ஒரு வரலாற்று குறிப்பு தான். மந்திரம் குடை என மலையை குடையாக கொண்டு பசுக்களை கண்ணபிரான் காத்த வரலாறு. அவர் எடுத்த கோவர்த்தன மலை பெரிய மலை, அதனால அதை மந்திரமலைக்கு ஒப்பிட்டு மந்திரம் குடையினார். ரொம்ப அற்புதமான ஒரு குறிப்பு இந்த இடத்துல. கோவர்த்தனகிரி பெரிய மலையினார், வண்ணமால் வரையே குடையாக மாறி காத்தவனே பெரியாழ்வார். அதே கருத்தை ஆழ்வார் சொன்ன விட பெரிய கருத்தை மந்திரம் குடைன்ட்டு நம்ம குருநாதர். அங்கேதான் நம்ம குருநாதர் உடைய கவித்திரம் வெளிவந்து நிற்கிறது. இப்போ இந்த கண்ணன் கோவர்த்தனகிரியை குடையா பிடிச்சது ஏற்கனவே படித்த வரலாறு தான்.
அந்த அந்த கதையை சொல்றார். மந்திரம் குடையென நிறை உரு துயர் சிந்த அன்று அடர்மழை தன் உதவிய மஞ்சு எனும்படி வடிவுறும் அரி புகழ் மருகோன். மந்திரம்னா மலை, நிறைனா ஆணிரி பசுக்கூட்டங்கள், மஞ்சுனா மேகம், அரினா பாவங்களை அறிபவர். முன்னொரு காலத்தில் பெருமழை பெய்த போது கோவர்த்தமலை குடையாக பிடித்து பசு கூட்டங்கள் நிறைந்த துயரம் ஒழியுமாறு காத்தோள் புரிந்தவர் மேக நிற மெனியராகிய திருமால். ஆ மாய மழை சொரிதல் நிலைகுலைய மலை குடையதாகவே கொள் கரகமலன் மருகோனினார் பழனி திருப்பூர்ல. இந்த வரலாறு நம்ம படிச்சதான். அடுத்தது துங்க வெம் கயமுகன் மகிழ் துணைவர். துங்கம்னா மேன்மை உயர்வு, வெம்னா விரும்பத்தக்க. யானை முகத்தோனாகிய மூத்த பிள்ளையாருக்கு துணைவராக அவர் பின் வந்தவர் இளைய பிள்ளையாராகிய முருகப்பெருமான். நல்வஞ்சி தன் குரமகள் பதமலர் பணி மணவாளர். நல்ல வஞ்சி குடி போலும் இடையினை உடையவனும் குடிந்த உள்ளத்தை உடையவனும் ஆகிய குரமனாகிய வள்ளிநாயகியின் திருவடி மலரை பணிந்து அவரை திருமணம் புரிந்தவர் முருகப்பெருமான். முருகப்பெருமான் வள்ளிநாயகியை திருமணம் புணர திருவிளையாடல் பல புரிந்த அருமையை அருணை வள்ளலார் தம்முடைய திருப்புகழ் பாக்களில் பலவாறா புகழ்ந்து பாடியுள்ளார். பல இடங்களில் சொல்றார். குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவி ஓட்டித்திருந்த குர தவமானை குணமதாக்கி சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமரகோட்ட தமர்ந்த பெருமாளினர் கட்சி திருப்புகழ். புனவேடர் தந்த பொன் குரமாது இன்புற புனர் காதல் கொண்ட அக்கிழவோனே பழனி திருப்புகழ். செட்டி என்று வனமேவி இன்பரச சக்தியின் செயல்நாடே அன்புருக தெட்டி வந்து புலியூர் மன்று உணர் பெருமாள் சிதம்பர திருப்புகழ். சித்திரம் பொன் குரம்பாவை பக்கம் புணர செட்டி என்று எத்தி வந்து ஆடி நிறுத்தங்கள் புரி சிற்சிதம் பொன்புயம் சேரமுற்றும் புணரும் எங்கள் கோவினார் சிதம்பர திருப்புகழ். வள்ளிநாயக்காக எம்பெருமான் மடல் இருந்து பொழுதளவு நீடு குன்று சென்று குறவர் மகள் காலினும் பணிந்து புளிங்கர் அறியாமலும் தெரிந்து புனமீதே புதிய மடல் ஏறவும் துணிந்த அரிய பரிதாபமும் தணிந்து புலகித பயோதரம் புணர்ந்த பெருமாளினார் பொது திருப்பள்ளு. அப்புறம் வள்ளிமலர் எம்பெருமான் திருந்தது மஞ்சு தவள் சாரல் அம்சையில வேடர் மங்கைதனை நாடி வனமீது வந்த சரண அரவிந்தம் அது பாட வன் தமிழ் வினோதம் அருள்வாயினார் நிம்புவர் திருப்புள்ள. இது மட்டும் இல்ல, குஞ்சர கலாப வஞ்சி அவிராம குங்கும படிகிற அதிரேக கும்பதனம் மீது சென்றனை மார்ப குன்று தடுமாற இகழ் கோபனார் நிம்புவர் திருப்புள்ள. திருவுர திருப்புள்ள மருவு தண்டை கிண்கிணி பரிபுரம் இவை கல கலன் கலின் கலின் என இருசரன் மலர்கள் நொந்து நொந்து அடியிட வடிவம் மிகவேராய் வலிய சிங்கமும் கரடியும் உழுவையும் உரை செழும் புனம் திணைவிழை இதழ் மிசை பரவர்தங்கள் பெண்கொடிதனை ஒரு திருவுடம் நாடி அருகு சென்று அறிந்து அவள் சிறு பதவிய சததளம் பணிந்த அதிவித கலவியுள் அறமருண்டு நெஞ்சு அவளுடன் மகிழுடன் அணைவனையனர். தவணறி உள்ளு சிவமுனி துள்ளு தனி உழை புள்ளி உடனாடி தரு புனவள்ளி மலைமரவள்ளி தரு திணை மெல்ல நுகர்வோனினர் வெள்ளிகர திருப்புள்ள. அடுத்தது மாலூர் நடத்தை காட்டி வேடுவர் புணத்தில் காட்டி வாலிபம் இழைத்து கட்டி அயர்வாகி மான்மகள் தனத்தை சூட்டி ஏனென அழைத்து கேட்டு வாழ்வுறு சமத்தை காட்டு பெருமானினர் பொது திருப்புள்ள. வள்ளிநாயகி முன்னாடி எம்பெருமான் பேரழகனாய் நின்றது. அதான் இந்த திருப்புகழ் சொல்றார்.
பெண் முருகப்பெருமான் தோன்றியது. வள்ளிநாயகன் திருக்கையும் திருவடியும் பிடித்தது. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதமுடைய மணவாளா சுவாமிமலை திருப்புகழ். கனத்த மறுப்பு இனக்கரி நல் கலைத்திரள் கற்புடை கிடியுள் கருத்து உருக திணைக்குள் இசைத்து இசைபாடி கனிக்குதலை சிறுக்குயிலை கதித்த மரக்குல பதியில் கடிப்போடு கைப்பிடித்த மணப்பெருமாளே. பொது திருப்புகழ். வள்ளிநாயகன் எதிரில் துறவியா எம்பெருமான் தோன்றது. பாங்கியும் வேடுவரும் ஏங்கிட மாமுனியும் வேங்கையுடன் வேங்கையுமாய் மரமின் ஒரு நாள்வாய். திருவேங்கட திருப்புகழ். கண்ணமிட்டு திருடியது வள்ளிநாயகிய. கண்ணல் மொழி பின் அழகத் தன்னடை பண்ண உடை கண்ணவிர் அச்சுறா வீட்டு கெண்டையாடை கண்ணமிட பின்னிரவின் துண்ணுபுரை கல்மழையில் கல்நிலையில் புகாவேர்த்து நின்ற வாழ்வே. முருகப்பெருமான் வள்ளிநாயகி தோள் ஏற்று ஓடினது. ஒரு கால் நினைத்திட்டு இருக்கால் மிதித்திட்டு உரைப்பார்கள் சித்தத்துறைவோனே உரத்தோடு இடத்தில் குரத்தினை வைத்திட்டு ஒளித்தோடும் வெற்றி குமரேசா. வள்ளிநாயகியை முருகப்பெருமான் வணங்கி சரசம் புரிந்தது. மருவுதண்டை இது முன்னாடி சொல்லியாச்சு. திருவருணை திருப்பூர்ல தலை உடுத்த குரத்தி பதத்துணை வருடி வட்ட முக திலத குறி தடவி வெற்றி கதித்த முளைக்குவடு அதன் மீதே தரள பொன் பனி கச்சி விசித்து இருகுடை திருத்தி அறுத்தி மிகுத்திடு தனிமலை சிகரத்திட விட்டருள் பெருமாளினர். சொல்லிட்டே போகலாம். அடுத்தது சண்பை அம்பதி மருவி அமரர் பெருமாள். சண்பை என்பது சீர்காழிக்குரிய 12 திருப்பெயரில் ஒன்று. சீர்காழிக்குரிய 12 திருப்பெயர்களுக்கும் காரணம் இருக்கு. பிரம்மபுரம் ஏன் பிரம்மதேவன் பூஜித்து பெயர் பெற்ற தலம். வேணுபுரம் சூரபதுமனுக்கு அஞ்சிய தேவேந்திரன் இங்கு போந்து வழிபட்ட பொழுது சிவபெருமான் வேணு மூங்கில் வடிவில் முளைத்து அருள் புரிந்த தலம். தேவேந்திரன் தன் இடுக்கண் நீங்க வேணு வடிவாய் இந்த தலத்தை அடைந்து பூஜித்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. புகலி சூரபதுமனால் இடுக்கண் எய்திய தேவர்கள் சிவபெருமானை புகழடைந்து அடைக்கலம் போந்து வணங்கிய தலம். வெங்குரு அசுரர்களின் குருவாகிய சுக்கிரன் வழிபட்டு தேவகுருவாகிய பிருகற்பதிக்கு சமத்துவம் பெற்ற தலம். யமதர்மன் தன்னை கொடியவன் என்று உலகம் இகழாதவாறு இறைவனை வழிபட்டு உயர்ந்த தலம். தோணிபுரம் ஊழி முடில சிவபெருமான் உமாதேவியோடு பிரணவமாகிய தோணியில் வீற்றிருப்ப தான் அழியாமல் நிலைபெற எய்தி திகழும் தலம். பூந்தராய் சங்கநிதி பதுமநிதி எனும் இரு நிதிகளும் பூவும் தாருமாய் பூசித்து அழியாவரம் பெற்ற தலம். சிரபுரம் சங்கேயன் என்னும் அசுரன் வேற்று வடிவம் கொண்டு மறைந்து வந்து தேவர்களோடு இருந்து அமிர்தம் உண்ணும் நிலையில் சூரியனால் கண்டுபிடிக்கப்பட்டு விஷ்ணுவால் சிரம் வெட்டுண்ட தலம். புறவம் சிபி சக்கரவர்த்தியை சோதித்தற்கு அக்னிதேவன் புறா வடிவம் கொண்டு போந்து புறாவின் எடையளவிற்கு தன் தசையை அறிந்து கொடுத்தும் அது போதாமை கண்டு அவனே துலாயேறி தன் வள்ளன்மையினை புலப்படுத்திய நிலையில் புறா வடிவம் கொண்ட அக்னிதேவன் அப்பாவம் அழியுமாறு வழிபட்டு வந்த தலம். சண்பை கபிலமுனிவர் சாபத்தின்படி தம் குலத்தின் வயிற்றில் பிறந்த இருப்பு உலக்கை பொடியாக்கி கொட்டிய துகள் சண்பை புல்லாக முளைத்து இருந்ததை ஆயுதமாக கொண்டு போர் செய்து மடிந்த யாதவனின் கொலைப்படி தன்னை அணுகாவண்ணம் கண்ணன் பூஜித்த தலம். அதனால இந்த தலத்துக்கு பேரு சண்பை. அடுத்தது சீர்காழி காளிதன் என்னும் நாகம் வணங்கிய தலம். அதன் காளி நடனத்தில் தோற்ற காளி வழிபட்டு பேர் பெற்ற தலம். கொச்சை வயம் பராசரர் தாம் மச்சகந்தி ஆற்றிடையில் புணர்ந்து அடைந்த தீநாற்றமும் பழியும் போகும் வண்ணம் இறைஞ்சி உய்ந்த தலம். கழுமலம் ரோமச முனிவர் இறைவனை வழுத்தி ஞானோபதேசம் பெற்று தம்முடைய மலங்களை கழுவ பெற்ற தலம். இப்படி 12 பேர் 12க்கும் காரணம். இந்த தலத்து பெருமான் கேட்கிறார், முருகா விலைமாதர் உறவு அகல அருள் புரிவாய் அப்படின்னு வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருடிலும் சீர்காழி பெருமான் திருடிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். பழனி பெருமானின் திருப்பாதங்களை சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சீர்காழி அமர் பெருமானுக்கு அரோகரா.